Welcome to K R R kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு அருமையான chutney recepie தான் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நம்ம rottukadai சுவையில் ஒரு சூப்பரான vengaya chutney எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. இந்த சட்னியை பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி ரொட்டி கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த chutney எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ வாங்க இந்த vengaya chutney எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ chutney செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க. இப்போ இது வெந்தயமும் ஜீரகமும் பார்த்திங்கன்னா நல்லா செவந்து பொரிஞ்சு வரட்டும். அடுப்பு தீயை குறைச்சி வச்சு சேர்த்துக்குங்க. அப்போ தான் வெந்தயம் கரிஞ்சிடாமல் நல்லா பக்குவமாக செவந்து வரும். லைட்டாக ப்ரௌனாக மாறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு பத்து பூண்டு பல், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸில் உள்ள பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் பூண்டை நல்லா கண்ணாடி பக்குவத்துக்கு வதக்கிக்குங்க. இந்த அளவு வதங்கி வந்தோன்னே பார்த்திங்கன்னா இந்த சட்னிக்கு நம்ம தக்காளி சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் புளி வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்குங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு இந்த தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு செகண்டுக்கு கலந்து விடுங்க. இந்த மிளகாத்தூள் சேர்க்கும் போது அடுப்பு தீயை குறைச்சி வச்சுக்குங்க. லைட்டாக இதை ரெண்டு செகண்ட் வதக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இந்த கொத்தமல்லி சேர்த்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளி வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த சூட்லேயே கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஆற வச்சு எடுத்துக்குவோம் இதை. அதுக்கப்புறம் நம்ம chutney எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்குவோம். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குவோம். இந்த chutney பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றாமல் நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கணும். இன்னொன்று பார்த்திங்கன்னா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. லைட்டாக ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தால் தான் இந்த சட்னியோட டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. தண்ணி எங்கேயுமே சேர்க்கக்கூடாது. இந்த chutney கொஞ்சம் திக்காக வச்சு சாப்பிட்றப்ப தான் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடும் போதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது இது முதல்ல திக்காக அரைச்சி நம்ம சாப்பிடும் போது. இப்போ சட்னியை பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுட்டேன். தண்ணி சேர்க்காதீங்க, இப்படியே வச்சுக்கோங்க, இதுதான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். அதே போல் பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெயும் அந்த சட்னியும் சேர்த்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கிறேன். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், அவ்வளோதான். நல்லா அந்த எண்ணெய் சூடாக இருக்கும் போதே இந்த தாளிப்பை வந்து chutney கூட சேர்த்துருங்க.
சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நல்லா அந்த தாளிப்பில் உள்ள எண்ணெயும் இந்த சட்னியும் கலந்து வரும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஒத்தாப்பில் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இந்த chutney பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் ஊற ஊற டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக சுட சுட இட்லி வச்சு இந்த chutney வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த சட்னியோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா இந்த துவையல் மாதிரி நம்ம திக்காக வச்சு சாப்பிட்றதுல தான் இருக்குது. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னாக்கா அது வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும். திக்காக வச்சு சாப்பிட்றப்ப அது ஒரு மாதிரியான டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கேஆர்ஆர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.